இப்போ மீனாக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே மயக்கம் வர மாதிரி இருக்கவும் மீனா பார்த்தீங்கன்னா அப்படியே படுத்துக்கிறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா ரோஹிணி, மனோஜ், ஸ்ருதி, ரவி எல்லாமே வேலையை விட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ரோஹிணி, என்ன ஆண்டி சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இருமா இந்த மீனா என்ன இங்கே என்ன எடுத்து வைக்காமல் இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இருமா நானே கிச்சனில் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிச்சனுக்கு வராங்க. இங்கே வந்து பார்த்தா எதுவுமே சமைச்சு வைக்கல. அதை பார்த்தா விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. என்ன இவ்வளோ நேரமாச்சு இன்னும் எதுவுமே சமைச்சே வைக்கல, எங்கே போனால் இந்த மீனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்க்குறாங்க. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா இங்கே படுத்துட்டு இருக்கவும் அதை பார்த்து விஜயா பயங்கரமாக கத்துறாங்க. ஏ மீனா என்னடி நினச்சிட்டு இருக்க, மணி என்னாச்சு இன்னும் எதுவுமே சமைக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மீனா சொல்கிறாங்க, இல்லை அத்தை எனக்கு உடம்புக்கு முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயா இருந்துட்டு, என்னடி அதை குத்துக்கல்லாட்டம் இருக்கையில என்ன உனக்கு உடம்புக்கு முடியல, மணி என்னாச்சு இன்னும் சமைச்சு வைக்காமல் இருக்க, எப்போ அவங்க சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு, என்ன அத்தை எனக்கு உடம்புக்கு முடியலனாலும் நான் தான் செய்யணுமா? மீனா இப்படி சொன்னதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா, ஏ என்னடி நீ செய்யாமல் யாரடி செய்வாங்க, பாரு ரோஹிணி பசிக்குதுன்னு வந்து நிற்கிறா, எப்போ அவங்க சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மீனா பார்த்தீங்கன்னா, ஏன் அத்தை அவங்களுக்கு பசிக்குதுன்னா அவங்க செஞ்சு சாப்பிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, என்ன மீனா இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் தானே சமைப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு மீனா சொல்கிறாங்க, ஏன் உங்களுக்கெல்லாம் சமைக்க தெரியாதா, உடம்புக்கு முடியலன்னா நானே தான் உங்களுக்கு செஞ்சு தரணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு, நாங்கள் என்ன வீட்டில் சும்மாவா இருக்கோம், நான் பார்லர் போய் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வரேன், நான் வந்து வீட்டில் சமைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட மீனா இருந்துட்டு, என்ன ரோஹிணி நானும் ஒன்றும் இங்கே சும்மா இல்லை, வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சுட்டு பூக்கட்டுற வேலையும் தான் நானும் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு, என்னடி நீ 4 முழம் பூ விற்கிறதும் அவங்க வேலை பார்த்துட்டு வரது ஒன்றா, கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வந்து டயர்டாக வந்திருக்காங்க, அவங்களுக்கு சமைச்சு வைக்கிறத விட்டுட்டு உனக்கு என்னடி வேலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட மீனாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. என்னத்த பேசுகிறீங்க, நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா, நான் தான் எல்லாத்துக்கும் சமைச்சு போடணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை பார்த்தா மனோஜ் இருந்துட்டு, என்ன நீ அம்மாவை எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்க, நீ தானே எப்பவுமே வீட்டில் சமைப்ப, நாங்களே கஷ்டப்பட்டு வெளியில் போய் வேலை செஞ்சுட்டு வரோம், அதுவும் நான்லாம் எவ்வளோ கஸ்டமரை பார்த்துட்டு எவ்வளோ டயர்டாக வந்திருக்க, இப்போ சாப்பாடு இல்லாமல் நாங்கள் பட்னியாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மனோஜ் பேசுனதை கேட்ட மீனாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. நீங்கள் எதுக்கு எங்கிட்ட கேட்குறீங்க, நான் உங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா உங்கள் பொண்டாட்டி கிட்ட கேளுங்க, எங்கிட்ட எதுவும் கேட்குறவள வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி மீனா பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. மீனா இப்படி பேசுனதை கேட்ட ரோஹிணி, மனோஜ், விஜயா 3 பேத்துக்குமே பயங்கரமாக ஷாக் ஆகுது. அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ருதியும் ரவி அங்கே வராங்க. என்ன ஆண்டி சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி ஸ்ருதி கேட்கவும், எங்கம்மா சாப்பிட்றது, இவ பார் ஒய்யாரமாக இங்கே படுத்துட்ருக்கா, எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ரவி இருந்துட்டு, ஓ இன்னும் எதுவுமே செய்யலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாண்டா இவளுக்கு என்னமோ உடம்பு சரியில்லையாமா படுத்துட்டு சீன் போட்டுட்ருக்கா அப்படின்னு சொல்லி விஜயா சொல்லவும் அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, என்னாச்சு மீனா உங்களுக்கு உடம்பு சரியில்லையா என்னாச்சு அப்படின்னு சொல்லி பதறிட்டு கேட்குறாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு, அவளுக்கு என்னம்மா குத்துக்கல்லாட்டா நல்லா தான் இருக்கா, ஆனால் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு எதுவுமே சமைக்காமல் படுத்துட்ருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சத்தம் கேட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அங்கே வந்துடுறாரு. என்ன விஜயா எதுக்கு இப்படி சத்தம் போட்டுருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ விஜயா சொல்கிறாங்க, நீங்களே பாருங்கள் இந்த அநியாயத்தை, மணி என்னாச்சு இன்னும் சமைக்கவே இல்லை, இவங்கெல்லாம் எப்போ சாப்பிட்றது, வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டாக வந்து நிற்கிறாங்க, எப்போ சாப்பிட்டுட்டு எப்போ போய் தூங்குறது அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை உங்கள் மருமக கிட்ட நீங்களே கேளுங்க, சமைக்காமல் எப்படி வந்து படுத்துட்டு இருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்னாச்சு மீனா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மீனா சொல்கிறாங்க, இல்லை மாமா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, டயர்டாக இருக்குன்னு சொல்லி தான் வந்து படுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா அதான் மீனாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாள், அப்புறம் ஏன் அவளை போட்டு டார்ச்சர் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அதுக்கு விஜயா இருந்துட்டு, நான் என்னங்க அவளை போய் டார்ச்சர் பண்ணுறேன், செஞ்சு வச்சுட்டு அப்புறம் போய் படுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, அவள் தான் உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறா, அப்புறம் என்ன போய் செஞ்சு வச்சுட்டு படுன்னு சொல்லி சொல்கிற, ஏன் ஒரு நாளைக்கு நீ சமைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா, என்னப்பா நீங்கள் அம்மாவை போய் சத்தம் போட்டுட்ருக்கீங்க, நாங்களே கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு வரோம், இப்போ என்னடானா சாப்பாடு இல்லாமல் இங்கே வந்து நின்றுட்டுருக்கோம், நான்லாம் கடையில் எவ்வளோ வேலை பார்க்குறேன் உங்களுக்கு தெரியுமா, எவ்வளோ நேரம் நின்றுட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வரேன்னு ஓவராக சீன் போட்டுட்டு நிற்கிறாரு. அதை கேட்டால் அண்ணாமலை இருந்துட்டு, ஏன்டா உனக்கு பசிக்குதுன்னா உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லி செஞ்சு தர சொல்லு அப்படின்னு சொல்லவும் அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு, என்ன அங்கிள் சொல்கிறீங்க, நானே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வரேன், இங்கேயும் வந்து வேலை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, சரிம்மா உங்களுக்கு முடியலன்னா உங்கள் அத்தையை செஞ்சு தர சொல்லுங்கள், அவள் வீட்டில் சும்மா தானே இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர கடுப்பாகுது. நான் வந்து எல்லாத்துக்கும் சமைச்சு போடணுமா, அப்போ இவ எதுக்கு இங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா முத்து வராரு. என்ன இங்கே எல்லாரும் கூட்டமாக நின்றுட்டு இருக்காங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, உன் பொண்டாட்டி பண்ணுற லட்சணத்தை நீயே வந்து பாருடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, ஏன் என் பொண்டாட்டி என்ன பண்ணுனா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அவள் எதுவும் பண்ணலை, அதுதான் இங்கே பிரச்சனையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, என்னப்பா சொல்கிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைப்பா மீனாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி போய் படுத்துட்ருக்கா, அதுக்கு அவள் சமைக்கலைன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கா விஜயா அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட முத்து பதறி போயிட்டு, என்னாச்சு மீனா, உடம்புக்கு என்னாச்சு, என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ மீனா இருந்துட்டு, ஒன்றும் இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அதான் வந்து படுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ அதை கேட்ட விஜயா இருந்துட்டு, ஆமாம் இத்தனை நேரம் அவன் நடிச்சிட்டு இருந்தான், இப்போ இவன் நடிக்கிறதுக்கு வந்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ முத்து இருந்துட்டு, ஏன் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறது உங்களுக்கு நடிப்பாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாண்டா, இவ பாட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வந்து படுத்துட்டா பாருங்க இத்தனை பேர் இப்படி நின்றுட்டு இருக்காங்க, எப்போ சாப்பிட்றது எப்போ போய் தூங்குறது அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா, இத்தனை நேரம் நான் உங்கள்கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ முத்து பயங்கரமாக சத்தம் போடுறாரு. ஏன் உங்களுக்குலாம் கைங்கால் இல்லையா, எல்லாத்துக்கும் என் பொண்டாட்டி தான் சமைச்சு போடணுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ விஜயா இருந்துட்டு, அதை விட அவளுக்கு இங்கே என்னடா வேலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா பொறுமை இழந்து வெடிச்சு தள்ளுறாங்க. என்னத்தை நானும் பார்த்துட்டே இருக்கேன், நீங்கள் ரொம்ப ஓவராக பேசிகிட்டே இருக்கீங்க, எனக்கு உடம்புக்கு முடியலைனாலும் நான் தான் எல்லாத்துக்கும் சமைச்சு போடணுமா, ஏன் இந்த வீட்டில் எண்ணெய் விட்டால் வேற யாருமே இல்லையா, அவங்களாம் சமைக்க மாட்டாங்களா, வீட்டில் எண்ணெய் இல்லை, அரிசி இல்லையா, பருப்பு இல்லையா, அடுப்பு இல்லையா, எல்லாம் இருக்குல்ல, போய் எல்லாரும் செய்ய வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாங்க. மீனா இப்படி திடீர்னு கோவப்பட்டு கத்துனதை யாருமே எதிர்பார்க்காம எல்லாமே அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. இப்போ விஜயா இருந்துட்டு, ஏ என்னடி ரொம்ப ஓவராக சவுண்ட் விடுற அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ மீனா சொல்கிறாங்க, ஏன் உங்களுக்கு மட்டும்தான் சவுண்டாக பேச தெரியுமா, எனக்கு பேச தெரியாதா, நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன், எதுக்கு இந்த மாதிரி என்கிட்ட நடந்துட்டு இருக்கீங்க, நானும் போனால் போது போனால் போதுன்னு பொறுமையாக இருக்கேன், ஆனால் நீங்கள் ரொம்ப ஓவராக தான் ஆடிட்டு இருக்கீங்க, நான் என்ன இந்த வீட்டுக்கு வேலைக்காரியா, மற்றவங்கள மாதிரி நானும் இந்த வீட்டுக்கு மருமகளாக தான் வந்திருக்கேன், எதுக்கு நீங்கள் என்னை மட்டுமே இந்த மாதிரி வேலை வாங்கிட்டே இருக்கீங்க, ஏன் மற்றவங்க ரெண்டு பேர் இல்லையா, அவங்கக்கிட்ட இதே மாதிரி வேலை சொல்ல வேண்டியது தானே, இத்தனை நாளும் நான் வேலை செஞ்சது நீங்கள் சொன்னதுக்காக கிடையாது, நானாக தான் என் இஷ்டப்பட்டு இழுத்து போட்டு எல்லா வேலையும் செஞ்சேன், ஆனால் இனிமேல் நான் அந்த மாதிரி எந்த வேலையும் செய்யவே மாட்டேன், இனிமேல் அவங்கவுங்களுக்கு வேணுங்கிற வேலையை அவங்கவுங்களே செஞ்சுக்கோங்க, இனிமேல் எனக்கும் என் வீட்டுக்காருக்கு மட்டும்தான் நான் சமைப்பேன், கூடவே மாமா ஏதாவது கேட்டாருன்னா அவருக்கு செஞ்சு கொடுப்பேன், மற்றபடி யாருக்கும் நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி மீனா பயங்கரமாக கத்துறாங்க. மீனா இப்படி மூச்சு விடாமல் புரிஞ்சு தள்ளுறதை பார்த்தா எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக் ஆகுது. மீனா இப்படியெல்லாம் பேசுனதை கேட்டால் முத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது, இப்படி தான் இவ எதிர்த்து பேசணும்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டோம், ஆனால் என்ன இப்போ நம்மளே எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த மாதிரி ரொம்பவுமே ஆக்ரோஷமாக பேசுகிறா.
என்னாச்சு இவளுக்கு அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காரு. இங்கே விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகுது. என்ன புள்ளப்பூச்சி மாதிரி இருந்துட்டு இன்னைக்கு எதுக்கு இப்படி வெடிச்சு தள்ளுறா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ என்னடி என்னடி நினச்சிட்டு இருக்க மனசில், எதுக்கு இப்படி ஓவராக கத்துற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, நான் ஒன்றும் கத்தலை, நான் சொல்கிறத எல்லாரும் தெளிவாக கேட்டுக்கோங்க. இனிமேல் நான் யாருக்கும் எந்த வேலையும் செய்ய மாட்டேன். யாரும் வந்து என்கிட்ட அது செஞ்சு கொடு இது செஞ்சு கொடுன்னு கேட்காதீங்க. என்ன அதிகாரம் பண்ணுற உரிமை என் வீட்டுக்காருக்கு மட்டும்தான் இருக்குது. அதை விட்டுட்டு யாராவது எனக்கு அது பண்ணல இது பண்ணலையான்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா நான் இனிமேல் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி மீனா பேசவும் விஜயா பார்த்தீங்கன்னா அப்படியே வாய் அடைச்சி போய் நிற்கிறாங்க. ஆனால் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா என்ன இவ திடீர்னு இப்படி பொங்கி எழறா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா என்ன அம்மாவே இப்படி எதிர்த்து எதிர்த்து பேசுகிறான் இந்த மீனா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காரு. இங்கே ஸ்ருதி பார்த்தீங்கன்னா, அப்பா மீனா இப்போ தான் சரியாக பேசுகிறாங்க, இவ்வளோ நாளாக ஆண்டி எப்படியெல்லாம் அவங்கள டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க, இன்றைக்கி தான் அவங்க கரெக்டாக பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே ரவிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. என்னாச்சு அன்னைக்கு திடீர்னு ஏன் இன்னைக்கு இவ்வளோ ஆவேசமாக பேசுகிறாங்க, எப்போவுமே இந்த மாதிரிலாம் பேசவே மாட்டாங்களே, என்னாச்சு இவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்ருக்காரு. ஆனால் இங்கே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா மீனாவை பார்த்து, இன்றைக்கி தான் நீ சரியான முடிவு எடுத்திருக்க, நான் ஆரம்பத்துலேருந்தே உங்கள்கிட்ட இதைத்தாம்மா சொன்னேன், எதுக்கு நீ எல்லாத்துக்கும் இழுத்து போட்டு செய்கிற, அப்படி செஞ்சு உனக்கு நல்ல பேராக கிடைக்கிது, யாரும் உன்னோட நல்ல மனசு இங்கே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, உங்கள்கிட்ட வேலை வாங்குறத தான் பார்க்குறாங்க, இன்றைக்கி தான் மீனா நீ சரியான முடிவு எடுத்திருக்க, நீ இப்படியே இரு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாரு. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா மீனா போட்ட போடல அப்படியே அசையாமல் சில மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க எல்லாத்தையும் விடவும் முத்துக்கு தான் ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. மீனா இந்த மாதிரிலாம் நடந்துக்கிற ஆளே இல்லையே, நாம எத்தனை டைம் சொல்லியிருக்கோம் யாருக்கும் எது செய்யாத நமக்கு மட்டும் செய்யுன்னு சொல்லியிருக்கேன், அப்போல்லாம் நம்ம சொன்ன பேச்சை கேட்கவே மாட்டா, பரவாயில்லைங்க அவங்க எப்படியோ பேசிட்டு போட்டு நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி இழுத்து போட்டு செய்வா, உடம்பு சரியில்லாதப்ப கூட சொன்ன பேச்சு கேட்காம அவ்வளோ வேலை இழுத்து போட்டு செய்வா. ஏன்னா இன்னைக்கு என்னாச்சு இவளுக்கு, இதை விட எத்தனையோ பிரச்சனை வீட்டில் நடந்திருக்கு, அப்பெல்லாம் இவ்வளோ கோவப்படாத மீனா இன்னைக்கு சாதாரண ஒரு விஷயத்துக்காக எதுக்கு இவ்வளோ கோவப்படுறா, எத்தனையோ கஷ்டத்தை தாண்டி வந்திருக்கா, அப்பெல்லாம் இப்படி நடந்துக்காத ஆளு எதுக்காக இப்படி இந்த மாதிரி நடந்துக்கிறா, ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது என்னன்னு தான் தெரியல அப்படிங்கிற மாதிரி முத்து குழப்பத்தில் இருக்காரு.